ரொம்ப நல்லது தான். எங்கள் ஹையர் ஹையர் எஜுகேஷனுக்கு யூஸ் ஆகும்.
ஆயிரம் ரூபாய் சின்ன நான் பண்ண முடியும், படிப்பு செலவுக்கு தான், வேற எதுக்குண்ணா? வேற எதுக்கும் தரல கவர்மெண்ட், நம்ம படிப்புக்கோசரம் தான் தராங்க. ஸோ அதை அது அந்த அந்த இதுக்கோசரம் தான் நம்ம யூஸ் பண்ணோம்.
ஒரு நல்ல திட்டம் தான் அது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு.
எனக்கு தெரிஞ்சு இந்த திட்டம் வந்து ஒரு நல்ல நல்ல திட்டம் தான். ஏன்னா இதனால நிறைய பசங்க பிரயோஜனம் அடைவாங்க.
என்ன தேவை, காலேஜுக்கு தேவையானது வாங்கிக்கலாம், அவ்வளோதான்.
ஒரு எனக்கு யூஸ்ஃபுல் தான். ஏன்னா ஃபேமிலி வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு.
நல்ல விஷயம் தானே கவர்மெண்ட் பண்ணுது. ஃபீஸ் கட்டலாம், அதை வச்சு வேற மற்ற நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது ஒரு நல்ல விஷயம் தானே, கஷ்டப்படுற ஃபேமிலிக்கெலாம் யூஸ் ஆகும் இது அந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறது மாதம் மாதம்.
சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் கா ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு காலேஜ் போனீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் தராங்களாம். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப நல்லது தான். எங்கள் ஹையர் ஹையர் எஜுகேஷனுக்கு யூஸ் ஆகும். முதல்ல பொ பசங்களை பொண்ணுங்களை தான் நினச்சேன், இப்போ பசங்களுக்கு நான் அட்வான்டேஜ் இருக்குது நம்புகிறேன்.
ஓகே, அந்த தௌசண்ட் வச்சு என்ன பண்ணுவீங்க?
ஸ்டடீஸ்க்கு யூஸ் பண்ணுவேன், ஃபீஸ்க்கு. மற்ற என்னோட ஸ்டடி ஆப்ரேஷன் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன் தவிர மீதி கண்டபடிலாம் யூஸ் பண்ண மாட்டேன்.
ஒரு நல்ல இது அபிப்பிராயம் தான், நல்லா தான் இருக்குது. அது வந்து நல்லா. அதுக்கப்புறம் இல்லை six point five three percentage வேறு சொல்லியிருக்காங்க சிக்ஸ்த்லேருந்து படிச்சிருந்தா, அதுவும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் இருக்குது. அப்புறம் வந்து ஸ்கூல்லாம் நல்லா தான் நடத்துகிறாங்க.
வேற ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன பண்ணுவேன்?
ஆயிரம் ரூபாய் சின்ன நான் பண்ண முடியும், படிப்பு செலவுக்கு தான், வேற எதுக்குண்ணா? வேற எதுக்கும் தரல கவர்மெண்ட், நம்ம படிப்புக்கோசரம் தான் தராங்க. ஸோ அதை அது அந்த அந்த இதுக்கோசரம் தான் நம்ம யூஸ் பண்ணோம்.
இவ்வளோ நாளாக கேர்ள்ஸுக்கு கொடுத்துருந்தாங்களே, இப்போ பாய்ஸுக்கு கொடுக்குறா எந்த இதுக்காக கொடுத்துருப்பாங்க?
அப்போ எல்லாமே கேர்ள்ஸ் ஈக்குவல், ரெண்டு பேருமே ஈக்குவல் ஈக்குவலாக சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் ஏத்த தரமா இருந்துச்சு. இந்த விஷயத்துல வந்து ரெண்டுமே ஈக்குவல் அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. ஸோ இதுவும் ஈக்குவல்னு நானும் நினைக்கிறேன். நான்
ஒரு நல்ல திட்டம் தான் அது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு.
அப்போ அந்த தௌசண்ட் வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
காலேஜுக்கு தேவையான மெட்டீரியல்ஸு, ஸ்டடிக்கு தேவையான மெட்டீரியல்ஸ்லாம் வாங்குவேன். மற்ற எக்ஸ்ட்ரா ஏதாவது தேவைப்படுதுன்னா அதை வாங்குவேன்.
கொடுத்தா நல்லா தான் இருக்கும், காலேஜ் யூஸ் ஆகும், அவ்வளோதான்.
ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன பண்ணுவேன்?
ஆயிரம் ரூபாய் வச்சுன்னு ஆமாம் ட்ரெஸ் எடுப்பேன், இல்லைனா பேகு, நோட்டு, பென்னு அந்த மாரி அந்த மாதிரி வாங்குவேன்.
காலேஜ் போனோடனே ஆயிரம் ரூபாய் தராங்களா? ஆயிரம் ரூபாய் வச்சு நீ என்ன பண்ணுவேன்?
நான் வச்சிருந்தேன்னா யாருக்குன்னா உதவி செய்வேன், அந்த மாதிரி எதனா ஹெல்ப் இருந்தால் யாருக்குன்னா செய்வேன். வேற யாருன்னா கேட்டாங்கன்னா கொடுப்பேன்.
இது வரைக்கும் கேர்ள்ஸுக்கு தான் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா, இப்போ உனக்கு அது கோவமா இருந்துச்சா நம்மளுக்கு ஏன் கொடுக்காம கேர்ள்ஸுக்கு மட்டும் கொடுக்குறாங்க?
அது கோவம்லாம் இல்லை, ஏன்னா பெண்கள்ல அதனால கொடுக்குறாங்க.
சரி, அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன பண்ணுவேன்?
ஆயிரம் ரூபாய் வச்சிருந்தா யாருக்குன்னா உதவி செய்ய தேவைப்படும், இல்லை நம்ம வீட்டுக்கே எதனா கொடுக்கறதுக்கு தேவைப்படும்.
அது எல்லாருக்கும் இதுதான் ப்ளஸ் பாயிண்ட் தான். என்ன தேவை, காலேஜுக்கு தேவையானது வாங்கிக்கலாம், அவ்வளோதான்.
எனக்கு தெரிஞ்சு இந்த திட்டம் வந்து ஒரு நல்ல நல்ல திட்டம் தான். ஏன்னா இதனால நிறைய பசங்க பிரயோஜனம் அடைவாங்க. இந்த காசு வச்சு ஒரு அவங்களுக்கு தேவையான செய்யறதோ, இல்லை காலேஜுக்கு யூஸ் பண்ணுறதோ, இல்லை அவங்களோட எசென்சியல் தேவை, அத்தியாவசிய தேவைக்கு இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால வந்து இது நல்ல திட்டம் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
சரி, நீ ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன பண்ணுவேன்?
ஃபியூச்சருக்கு, மேரேஜ்க்கு, ஏதாவது காலேஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அதான் காலேஜுக்கு என்ன மாதிரி யூஸ் பண்ணுவேன்னு கேட்குறேன்.
மே ஏதாவது புக்ஸுக்கு இல்லை ஃபீஸ்க்கு யூஸ் பண்ணணும்.
எனக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லு தான் எனக்கு காலேஜ் பண்ண உடனே. ஏன்னா யூஸ் யாராச்சுன்னா ஒரு ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, அதேமாரி காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஒரு எனக்கு யூஸ்ஃபுல்லு தான். ஏன்னா ஃபேமிலி வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்குறது எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது எனக்கு காலேஜில். அதை வச்சு அதை வச்சு அதான் ஃபீஸ் கட்டலாம், அதேமாரி புக்ஸுக்கு அதே மாதிரி வாங்கலாம், அதேமாரி வேறு யாருக்காச்சுன்னா ஒரு செய்கிற மாதிரி அது மாதிரி இருக்கலாம்.
என்ன பண்ணுவீங்க?
இது ஒரு நல்ல விஷயம் தானே. கஷ்டப்படுற ஃபேமிலிக்கெலாம் யூஸ் ஆகும் இது. அந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறது மாதம் மாதம். வேற வந்து அவங்க கஷ்டப்படுறது அவங்க சாப்பாடு செலவுக்கு யூஸ் ஆகும், புக்ஸு, படிக்க தேவையான ட்ரெஸ்ஸு அதெல்லாம் வாங்கி போட்டுக்கலாம்ண்ணா.
சரி, நீங்கள் அந்த தௌசண்ட் வச்சு என்ன பண்ணுவீங்க?
நான் எனக்கு ட்ரெஸ்லாம் வாங்கிப்பேன். ட்ரெஸ்ஸு, புக்ஸு, அப்புறம் படிப்பு தேவை பென்ஸ், ஸ்கேலு ஸ்கேலு அதெல்லாம் வாங்கிப்பேன் நான். ஸ்கேல் பென்சில்லாம்.
இப்போ பாய்ஸும் கொடுக்குறாங்க, அதை பற்றி நீங்க நினைக்கிறீங்க?
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் கொடுத்தா நல்லதான். கேர்ள்ஸுக்கு மட்டும் கொடுத்தா அப்போ நாங்களாம் என்னென்ன பண்ணுறது? எங்களுக்கு கொடுக்கணும்ல.
நல்ல விஷயம் தானே கவர்மெண்ட் பண்ணுது. ஃபீஸ் கட்டலாம், அதை வச்சு வேற மற்ற நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கஷ்டமா இருக்க சார் குடும்பம்லாம் புக்ஸு சாப்பாடுலாம் வாங்கிக்கலாம்ண்ணா.
அந்த தௌசண்ட் வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நான் ஃபீஸ் கட்ட யூஸ் பண்ணுவேன், எனக்கு தேவையானது வாங்கணும்.
இவ்வளோ நாள் கேர்ள்ஸுக்கு மட்டுமே நிறைய இலவசம்லாம் கொடுத்துருந்தாங்க, பஸ்ஸில் ஃப்ரீயாக போகுது. இப்போ பாய்ஸுக்கும் தராங்க, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பாய் அதுவும் நல்லதுண்ணா. இப்போ கேர்ள்ஸுக்கு மட்டும் இப்போ ஈக்குவாலிட்டி தராமல் பாய்ஸ்க்கும் தராங்க.
யூஸ்ஃபுல் தானா. நம்ம தேவைப்பட்டதும் வாங்கிக்கலாம். வீட்டில் எல்லாத்துக்கும் போய் கேட்க தேவையில்ல. நம்ம நோட்டு, காலேஜ் ஃபீஸ் கட்ட கூட வச்சுக்கலாம்.
சரி, அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
அதான் நான் நோட் புக்ஸு, பென்னு, பென்சிலு எல்லாமே வாங்கணும்.
ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன பண்ணுவேன்?
நோட்டு, புக்கு, எனக்கு தேவையான பொருள், படிப்புக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் வாங்கிப்பேன்.
இவ்வளோ நாள் கேர்ள்ஸுக்கு மட்டுமே இந்த மாதிரி ஃப்ரீ பஸ் எல்லாம் ஃப்ரீயாக விட்டுருந்தாங்க, இப்போ பாய்ஸுக்கும் பண்ணுறாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நம்மளுக்கு நல்லதுன்னா அது.
எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிப்பேன். படிப்பதுக்கு நோட்டு, புக்கு, அப்புறம் வந்து பென்சிலு, பேனாலாம் வாங்கிப்பேன்.
இப்போ உனக்கு ஒரு ஆம்பிஷன் இருக்கும்ல, நான் பெரிய நாட்டே இந்த மாதிரி ஆகணும்னு. உன் ஆம்பிஷன் என்ன?
டாக்டர்.
டாக்டர். ஏன் டாக்டர்?
டாக்டர் அதானக்கா ட்ரீம் அது.
ட்ரீம்.